நாகப்பட்டினம் தொழிலாளர் நலத்துறை அலுவலகத்தில் தொழிலாளர் நலத்துறை சார்பில் பதிவு பெற்ற கட்டுமான தொழிலாளர்கள் ஓய்வூதியதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பினை தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் திரு OS Maniyan அவர்கள் வழங்கினார்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு தம்மால் இயன்ற மட்டும் உதவ வேண்டும் என்கிற எண்ணத்தோடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 2000 ரூபாயை உதவியாக வழங்கினார். அந்த நேரத்தில் நலவாரியத்தின் உறுப்பினர்களாக இல்லாமல் போய்விட்டோமே என்று பலரும் கருத்து தெரிவித்தார்கள். அவர்களெல்லாம் உடனடியாக நலவாரியத்தின் உறுப்பினர்களாக தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் என அன்போடு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் இதே தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தொடங்கி வைத்த பொங்கல் பரிசு உதவித்தொகையை பொங்கல் பரிசு அனைத்தையும் இன்றைக்கு 100 ரூபாயாக இருந்த உதவித்தொகையை ஆயிரமாக்கி, ஆயிரமாக இருந்ததை 2500 ரூபாயாக உயர்த்தி, இரண்டடி கரும்பை இப்பொழுது முழு கரும்பாக்கி தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் 2,08,00,000 பேருக்கு இன்றைக்கு வழங்கி இருக்கிறார்கள். அதே போல வெள்ளத்தால் பெருமழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு மத்திய அரசு 13,500 ரூபாய் மட்டுமே வழங்குகிற சூழல் இருந்த போது கூட அதை 20,000ஆக உயர்த்தி கொடுத்திருக்கிறவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் அவர்கள். அதே போல மத்திய அரசுடைய சட்டம் 2 ஹெக்டேர் மட்டும்தான் கொடுக்க வேண்டும் ஒருவருக்கு என்று இருக்கிறது. அதையும் தளர்த்தி உயர்த்தி இப்பொழுது ஒரு விவசாயி எவ்வளவு நிலம் வைத்திருந்தாலும் அவருக்கு ஹெக்டேருக்கு 20,000 ரூபாய் வீதம் நஷ்டஈடு உண்டு என்ற மாற்றத்தையும் திருத்தத்தையும் தந்திருக்கிறவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள்.
அதே போல நஞ்சை புஞ்சை என்கிற வேறுபாடு இல்லாமல் சமமாக எல்லோருக்கும் தொகை கிடைக்க, பணம் கிடைக்க ஏற்பாடு செய்திருக்கிறவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடியார். கட்டிட நல வாரியத்திலே உறுப்பினர்களாக இருக்கிறவர்கள் அவர்களுக்கும் பொங்கல் பரிசு வழங்க வேண்டும் என நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது முடிவெடுத்து உங்களுக்கு பரிசு தொகை, பரிசு பொருளையும் வேட்டி சேலையும் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். பொதுவாக வழங்குகிற 2500 உங்களுக்கு உண்டு, அந்த பரிசு பொருளும் உண்டு. நலவாரியத்தின் மூலமாக இப்பொழுது வழங்கப்படுகிற இந்த பரிசு பொருட்களும் உண்டு, வேட்டி சேலையும் உண்டு. இந்த வேட்டி சேலை வழங்குவதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நவம்பர் மாத இறுதியில் தான் நமக்கு அரசு ஆணை பிறப்பித்து உத்தரவிட்டார்கள். அதன் பிறகு நெசவாளர்கள் நெய்து புடவையும் வேண்டியும் வந்து சேருவதில் கொஞ்சம் சிரமம் இருக்கிறது. ஏன்னா கொரோனா நேரம். அதனால் இன்னும் ஒரு மாத காலத்திற்குள்ளாக உங்களுக்கு அனைவருக்கும் வேட்டி சேலை வழங்கப்பட்டுவிடும். இப்பொழுது உங்களுக்கு இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு பச்சரிசி 2 கிலோ, வெல்லம் 1 கிலோ, பயத்தம்பருப்பு 1 கிலோ, சமையல் எண்ணெய் 1/2 கிலோ, நெய் 100 கிராம், முந்திரி 25 கிராம், திராட்சை 25 கிராம், ஏலக்காய் 5 கிராம். அது ஒரு துணிப்பையிலே போட்டு தரப்படும். ஆண்களுக்கு வேஷ்டியும் பெண்களுக்கு சேலையும் விரைவில் வழங்கப்படும். எனவே அந்த புடவைகளையும் வேட்டிகளையும் பெற்றுக் கொள்வதற்கான டோக்கன் உங்களுக்கு இப்பொழுதே வழங்கப்படும். அதை பத்திரமாக வைத்திருந்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இருக்கிற அன்பு சகோதரர்களுக்கு நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிற ஒன்று, 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை உங்களுடைய பதிவை நீங்கள் புதுப்பிக்க வேண்டும். அது இப்ப இ-சேவை மையத்துக்கு போனீங்கன்னா உடனே பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை ஆன்லைன்ல நீங்களே பண்றதுன்னா பண்ணிக்கலாம், அதை பற்றி ஆட்சேபம் இல்லை. உழைக்கும் சக்தியை எப்பொழுது இழந்து போவார் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிற ஒரு தொழில் இது. எனவே இந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் உங்களுக்கு இருக்கிற உரிமையை, உங்களுக்கு அரசு வழங்குகிற சலுகைகளை பெற்றுக்கொள்வதற்கான தகுதியை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். கிராம நிர்வாக அலுவலர்கள் மூலமாக அவர்களை கட்டாயமாக நீங்களும் ஒரு காரணமாக இருந்து, உதவியாக இருந்து நீங்களும் அந்த பயனை பெற வேண்டும், மற்றவர்களும் பயன்பெற நீங்கள் காரணமாக இருக்க வேண்டும் என அன்போடு கேட்டு.
இங்க பாருங்க, நான் வாங்கிட்டேனா? நான் இருங்க, நான் வாங்கிட்டு பாருங்க.
G Jayalakshmi, G Jayalakshmi,
இங்க பாருமா. அம்மா இங்க பாருங்க sir.
A K Lakshmanan, Rajalingam,
திரும்பி திரும்பி திரும்பி.
Selvaraj,
போங்க போங்க போங்க, முடிஞ்சிரு முடிஞ்சு.
Ramalingam, N Ganesan, Natarajan, Boopathi, Natarajan, Boopathi, Selvaraj, Selvaraj Thethi, Manimekalai,
ஒவ்வொருத்தரா வாங்க, ஒவ்வொருத்தரா. நீ வந்து அப்படியே இங்க பாரு, இங்க பாருமா.
Prema,
வந்துரு வந்துரு வந்துரு.
Prema, Malathi, Rajendran, Rajendran, Vimala, Vaduganathan, Vaduganathan, Indira, Valli, Jagabar Sadiq, Sivakumar.
உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவின் 464ஆம் ஆண்டு கந்தூரி விழா வருகின்ற 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. இதையொட்டி இன்று அதிகாலை நாகூர் ஆண்டவர் தர்காவில் பாய்மரம் ஏற்றும் நிகழ்வு நடைபெற்றது. முன்னதாக ஆண்டவர் தர்காவில் சிறப்பு துவா ஓதப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள், அதிர்வேட்டுகள் முழங்க 5 மினாக்கரங்களிலும் பாய்மரங்கள் ஏற்றப்பட்டது. அப்போது கூடியிருந்த ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கந்தூரி விழாவை சிறப்பிக்கும் விதமாக அனைவருக்கும் சீனி மற்றும் இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்தனர்.
إلهي برحمة سيدنا وشيخنا مربنا ومرشدنا محمد غوث صاحب قوادري قادري وشطاري رضي الله تعالى عنه.
بحق سيد الأولين والآخرين شفيع المذنبين حبيب رب العالمين سرور کائنات وفخر موجودات ورحمة العالمين.
பாய்மரம் ஏற்றும் நிகழ்ச்சியில் தொடர்ந்து மழை பெய்து வந்ததால் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் குடைப்பிடித்தவாறு ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்று நாகூர் ஆண்டவரை வேண்டிக் கொண்டனர். நாகூர் ஆண்டவர் தர்காவின் முக்கிய நிகழ்ச்சியான 14ஆம் தேதி கொடியேற்று வைபவமும் அதனைத் தொடர்ந்து வரும் 23ஆம் தேதி நாகையிலிருந்து சந்தனக்கூடு ஊர்வலமும் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. Nagai புதிய பேருந்து நிலையம் அவ்ரித்திடலில் நம்ம ஊரு பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் திரைப்பட நடிகை திருமதி காயத்ரி ரகுராம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்களுடன் பொங்கல் விழாவை கொண்டாடினார். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தங்க வரலாறு மரியாதைக்குரிய தமிழ்ச்செல்வம் அவர்களை வருக வருக என நகர.
இந்த நிகழ்ச்சிக்கு உயிரையும் வழங்கிக் கொண்டிருக்கின்ற எமது அன்பு சகோதரர் இளைஞரணி சீமான் அவர்களுக்கு பாரம்பரியத்தை பறைசாற்றுகின்றவர்களுக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் காயத்ரி ரகுராம்ஜி அவர்களை Nagai மாவட்டத்தின் அவர்களையும் செயலாளர் பரதவரஞ்சி அவர்களையும் Nagai மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
மயிலாடுதுறை மாவட்டம் தருமபுர ஆதீனத்திற்கு சொந்தமான குருஞான சம்பந்தர் துவக்கப்பள்ளியில் பாரம்பரிய பொங்கல் விழா நடைபெற்றது. தருமபுர ஆதீன 26வது மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் விழாவை துவக்கி வைத்து உரையாற்றினார். நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகளின் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றிச் சொல்லடியோ.
தொடர்ந்து பள்ளியில் பயிலும் 450 மாணவ மாணவிகளுக்கு பொங்கல் கரும்பினை மடாதிபதி வழங்கினார். நிகழ்ச்சியில் தமிழக பள்ளி கல்வித்துறை இயக்குநர் கண்ணப்பன், பள்ளி தலைமை ஆசிரியர் வெங்கடேசன் மற்றும் ஆசிரியர்கள் பங்கேற்றனர். மாணவர்கள் கையில் கரும்பை பிடித்தபடி வரிசையாக நின்று பொங்கல் வாழ்த்து கூறினர்.
நேயர்களை, இதுவரை நீங்கள் பார்த்து கொண்டிருந்த NTN நிகழ்வுகளின் பல்வேறு பகுதிகள் நிச்சயம் பயனுள்ளதாக உங்களுக்கு அமைந்திருக்கும். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.